சமீபத்தில் நடந்த ஒரு கருத்தரங்கில் சென்னை ஐஐடியினுடைய இயக்குனர் திரு காமகோட்டி அவர்கள் பசுவினுடைய மூத்திரமான சிறுநீரான கோமியத்திற்கு மருத்துவ குணங்கள் இருப்பதாகவும் அது காய்ச்சலை போன்ற பல வியாதிகளை குணப்படுத்துவதாகவும் ஒரு கருத்துக்களை தெரிவித்ததை தொடர்ந்து பல்வேறு தரப்பிலிருந்து அதற்கான எதிர்ப்பு குரல்கள் இன்று கிளம்பியுள்ளன. அதிலும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இதை ஏதோ தங்களுடைய கட்சியினுடைய கொள்கை என்கிற அடிப்படையிலே என்று எடுத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தலைவருடைய அண்ணாமலை அவர்களும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் இதை பாஜகவின் கொள்கை என்ற நிலைப்பாட்டை போல அதை ஆதரித்து பேசுவதை பார்த்தால் வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. இதுவரை உலக சுகாதார நிறுவனம் அங்கீகரித்த ஆராய்ச்சியோ இல்லது பலவிதமான மருத்துவ சான்றிதழ் பெற்ற ஆராய்ச்சிகளோ அதை போன்ற ஒரு உரிமையை எடுத்துக்கொள்ளவில்லை, நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. ஒவ்வொரு மனித கழிவிலும் விலங்குகள் கழிவிலும் சில பொருட்கள் பயன்பாட்டுக்குரிய பொருட்களாக இருக்கலாம். இப்போ உதாரணமாக பாம்பினுடைய விஷத்தை எடுக்கிறார்கள். பாம்பினுடைய விஷத்தை எடுத்து விஷ முறிவு மருந்து தயாரிக்கிறார்கள். அதற்காக பாம்பின் விஷத்தை நாம் அப்படியே சாப்பிட்டு விட முடியாது. ஆகவே இப்பொழுது காமகோட்டி அவர்களுக்கு அது ஒரு புனிதமான நீர் என்று அவர்கள் கருதினார்கள் என்று சொன்னால் அவர்கள் அதை பருகலாம். ஆனால் அவர்கள் அதை பிரச்சாரம் செய்கின்ற போது இது நோய்க்கு நல்லது, பாக்டீரியாக்கள் தொற்று நோயை கட்டுப்படுத்தும், பலவிதமான வியாதிகளுக்கு இது அருமருந்து என்று சொல்லுகின்ற போது விவரம் தெரியாத மக்கள் அவர்கள் இதை என்ன செய்வார்கள்னு சொன்னால், அந்த பேராசிரியரே சொல்லியிருக்கிறார், தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநரே பேசுகிறார், அண்ணாமலையே பேசுகிறார், ஆகவே மாட்டினுடைய மூத்திரத்தை சிறுநீரை வடிகின்ற போதே போய் குடித்தால் என்ன அப்படி என்று நினைத்தார்கள் என்று சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய சுகாதார கேடுகளுக்கு யார் பொறுப்பு? அந்த பொறுப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களான்னு கேட்கிறேன் நான். அதைத்தான் அவர்கள் சொல்ல வேண்டும். இன்றைக்கி இந்திய மருத்துவக் கழகம் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிற மெடிக்கல் கவுன்சில் இருக்கிறது. அவர்களெல்லாம் சொல்லுகின்ற செய்திகளை பார்க்கின்ற போது மாட்டு சிறுநீரை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்ற போது அதில் பலவிதமான பாக்டீரியாக்களும் தொற்று நோய்களை உருவாக்கக்கூடிய கிருமிகளும் இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆகவே அதை குடியுங்கள் என்று அவர் சொல்லுகின்ற போது அது நிச்சயமாக ஒரு எதிர்மறையான விளைவுகளை இந்த சமூகத்தில் ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் சீனாவில் இப்போ நீங்கள் பாம்பு கறி சாப்பிடுகிறார்கள். பாம்பு கறி சாப்பிடுகிறவர்கள் அதில் சாப்பிடக்கூடிய பகுதி எது, கழிக்கக்கூடிய பகுதி எது என்பதை பார்த்து அதை சாப்பிடுகிறார்கள். ஆகவே இப்போ பாம்பினுடைய எல்லாவற்றையும் அப்படியே உண்டு விட முடியாது பாம்பினுடைய. அதுபோல் ஒரு யூரினில் யூரின் என்பதே கழிவு. அது எல்லா ஜீவராசிகளுக்குமே சிறுநீர் என்பது கழிவு. அதிலே உடம்பிலே இருக்கின்ற கழிவு பொருட்களும் நச்சு பொருட்களும் அதிலே தான் வெளியேற்றப்படுகின்றன. அதிலே பலவிதமான உயிரணுக்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதையும் மாட்டுக்கறியையும் ஒன்றாக திருமதி சவுந்தரராஜன் அவர்கள் ஒப்பிடுகின்ற போது எனக்கு அவருடைய புரியாமையை நினைத்து வருத்தப்படுவதா, அல்லது அவர்கள் ஒரு மருத்துவர், ஒரு ஆளுநராக இருந்தவர், அவரை போன்றவர்கள் ஒரு அரசியல் நிலைப்பாடு என்று எடுத்து இதை ஆதரிப்பது தான் வேடிக்கையாக இருக்கிறது. இதை ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு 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 கூற்று அல்லது ஒரு செய்தி, அதை விஞ்ஞானபூர்வமாக அணுக வேண்டும். இது congress கட்சியினுடைய கொள்கையோ திமுகவினுடைய கொள்கையோ, இது ஒரு பசுவினுடைய சிறுநீரை பருகுவது என்பது ஒரு கட்சியினுடைய கொள்கை அல்ல. அது ஒரு விஞ்ஞானபூர்வமாக பரிமாறுகின்ற கருத்தில் இன்றைக்கி பாஜக நண்பர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், அது அவருடைய கட்சியினுடைய நிலைப்பாடு என்பதை போல நினைத்து அவர்கள் அதை பேசுகிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஒரு ஐஐடி டைரக்டர் வந்து பொதுமக்கள்கிட்ட பேசும்போது இதை மருந்துன்னு சொல்லும்போது தான் பிரச்சனை. ஆராய்ச்சிகள் நடக்குது, இந்த மாதிரி முடிவுகள் இருக்கு. ஆனால் ஆராய்ச்சிக்கும் வந்து ப்ராக்டிக்கல் மருந்து டெவலப் பண்ணுறதுக்கும் வந்து பெரும் இடைவெளி இருக்குது. ஆகவே நீங்கள் அவசரப்படாதீங்க, மருந்தான பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னான்ற அது ஒரு விஞ்ஞானி. ஆனால் வெறும் ஒரு யாரோ ஒருத்தர் குடிச்சாராம், ஜுரம் நல்லாயிடுச்சு, ஆகவே இது பெரிய பெரிய மருந்துன்னு சொல்லும்போது தான் அந்த விஞ்ஞான தன்மையே வந்து கேள்விக்குறியாகுது. இன்னொன்று, இது மருந்து வியாதிகளை குணமாக்கும்ன்றது வந்து மருத்துவர்கள் சொல்லணும். இந்த இன்றைக்கு தமிழ்நாட்டில் 30-40 மெடிக்கல் காலேஜ் இருக்குது. மெடிக்கல் காலேஜ் டீன் சொல்லலாம், அல்லது மருத்துவ யூனிவர்சிட்டியே தமிழ்நாட்டில் இருக்குது, அதுதான் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் அனௌன்ஸ் பண்ணலாம். மருந்துகளை பற்றி வந்து மருத்துவர்கள் பேசட்டும், இவர் வந்து இன்ஜினியரிங் பற்றி பேசினா பொருத்தமாக இருக்கும். இது ஒரு பக்கம். அவர் சொல்லி முடித்த பிறகு நிறைய பேர் இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழுப்பும்போது உடனடியாக சில கட்சிகளை சேர்ந்தவர்கள் வந்து இல்லை இல்லை, இதை நம்ம முன்னோர்களுக்கு ஏற்கனவே தெரியும், கோமூத்திரம் வந்து 80 வகையான காய்ச்சல்லாம் நல்லா வைக்கணும் அப்படின்லாம் சில அரசியல் தலைவர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதில் அரசியல் எங்கே வருதுன்னு தெரியல. விஞ்ஞானத்தை வந்து விஞ்ஞானத்தோடு விடுங்க, அரசியல் பண்ணாதீங்க. இன்றைய வரைக்கும் பசுனுடைய சிறுநீரில் மட்டும் இல்லை, எந்த சிறுநீர்லையும் வந்து மருந்து தயாரிக்கக்கூடிய அளவு மருத்துவத்தன்மை எதுவும் இல்லை. இது வந்து பசு தன்னுடைய உடல்லேருந்து வேணான்னு சொல்லி வெளியேற்றுற நீர் இது. இந்த நீரில் வந்து மருந்து இருக்கும்னு சொல்லி அப்படியே எடுத்து குடிக்கிறது வந்து மிகவும் ஆபத்து. ஏன்னா பசு பல இடங்களில் உட்காரும், எந்திரிக்கும், வரும். அது உடலில் பலவித கிருமிகள் இருக்கும். அது சிறுநீர் கழிக்கும் போது அந்த பலவித கிருமிகளை கலந்து தான் வரும். இதெல்லாம் மிக ஆபத்தான விஷயம். இதை ரொம்ப லேசாக எடுத்துக்காதீங்க. விஞ்ஞானத்தை வந்து விஞ்ஞானிகள் கிட்ட விட்டுருங்க, தயவுசெய்து அரசியலாக்காதீங்க. நீங்கள் வந்து தனிப்பட்ட நம்பிக்கை இருக்கலாம். அவர் சொன்னார், நான் பசு கோமியம் குடிப்பேன் அவர் சொன்னார். அது அவருடைய பர்சனல் பஞ்சகாவியா நான் சாப்பிடுவேன்னு சொன்னார். இது வந்து அவருடைய பர்சனல் ஹாபிட்ஸ். அவர் என்ன உணவு சாப்பிட்றான்றதை பற்றி நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஆனால் மற்றவர்கள் என்ன செய்யணும்னு தயவுசெய்து நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா மருந்துன்னு சொன்னீங்கன்னா மருந்துக்கார சில குணங்கள் உண்டு. அது பலவித டெஸ்டெல்லாம் பண்ணணும். டெஸ்ட் பண்ணிட்ட பிறகு தான் அந்த மருந்தாக அது வந்து மெடிக்கல் மெடிசனாக அது வந்து அப்ரூவ் பண்ணப்படும். அந்த மாதிரி அப்ரூவல் எதையும் இல்லாத வந்து நீங்கள் பேசுறது வந்து ஒரு விஞ்ஞானிக்கு அழகல்ல. கவுனுடைய பசுனுடைய சிறுநீரகத்தில் உண்மையிலேயே மருத்துவ குணம் இருந்தால் உலகத்தில் இருக்கிற லீடிங் மெடிக்கல் கம்பெனிலாம் சும்மா மறந்துருப்பாங்க. இந்நேரம் அதில் மருந்து பண்ணி பில்லியன் டாலர் சம்பாதிப்பாங்க. மக்களுக்கும் புது புது ஆன்டிபயோட்டிக் கிடச்சிருக்கும். அது எதுவுமே நடக்கலன்னு தான் தெரியுது.
இதில் வந்து பெருசாக ஆற விஷயம் ஒன்றும் இல்லை, சும்மா நம்ம வெறும் பேச்சில் தான் இருக்கோன்றது தெரியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.